ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா b.ed first year first செமஸ்டரில் இருக்க கல்வியல் உளவியல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் அப்படின்னு பார்த்தோம்னா unit four ல இருக்க நுண்ணறிவினை அளவிடுதல், மெஷர்மெண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ட், இந்த கொஷின் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். இந்த கொஷினை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இதோட கண்டினியூவேஷனாக இருக்கிற இன்டெலிஜென்ஸ் கொஷின்ட்டு சொல்லிட்டு அடுத்த டாபிக் இருக்கும். ஸோ இந்த கொஷின் புரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த கொஷின் அட்டன் முடியும் பண்ண முடியும். அது வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற five mark question. So five மார்க்லேயும் கேட்குறாங்க, சில டைமில் எக்ஸ்பெக்ட் பண்ணாதப்போ டென் மார்க்லேயும் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த கொஷின், அந்த ஐக்யூ கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகே, இந்த டாபிக் ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த நுண்ணறிவை அளவிடுதலில் உள்ள சிக்கல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை அளவிட முடியுமா, நம்ம ஒருத்தரோட நாலேஜ் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அளவிட முடியுமா அப்படின்றதே ஒரு பெரிய கொஷின் மார்க். ஆனால் அந்த அளவிடவே முடியாத ஒரு விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நுண்ணறிவை நேரடியாக மதிப்பீடு செய்தல் மிகவும் கடினமான செயல். உண்மையான ஒரு விஷயம் இது, வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். மேஜையின் நீளத்தை அல்லது கொதிக்கும் நீரின் உஷ்ண நிலையை அளந்து அறிவது போல நுண்ணறிவை அளக்க இயலாது. நம்ம வந்து கொதிக்கிற தண்ணி வந்து இவ்வளோதான் கொதிச்சிருக்கு, இவ்வளோதான் கொதிக்கலை அப்படின்னு நம்மளால எப்படி வந்து அளவெடுக்க முடியாதோ அந்த மாதிரி ஒரு பர்சனோட நுண்ணறிவு இவ்வளோதான், அவங்களோட இன்டெலிஜென்ஸ் பவர் இவ்வளோதான் அப்படின்னு நம்மளால அளவிட இயலாது அப்படின்னு சொல்றாங்க. ஏனெனில் நுண்ணறிவு என்பது பற்பொருள் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பருப்பொருள் கிடையாது. அது வந்து கருத்து அல்லது காண இயலாத ஒரு பொருள். நம்ம வந்து ஒரு பர்சனை பார்க்கும்போது பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகும். அவங்க அப்படி ஒரு பர்சனாலிட்டியோட இருப்பாங்க. ஆனால் அவங்க கிட்ட பழக பழக தான் அவங்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குன்றதே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்போ அது வந்து என்ன பண்ணா காண இயலாத ஒரு பொருள், பார்த்த உடனே நம்மளால கண்டுபிடிக்கிற ஒரு பொருள் நுண்ணறிவு கிடையாது. நுண்ணறிவை அளக்க இத்தகைய அளவுகோல் நம்மிடம் இல்லை. இதை வச்சு மெஷர் பண்ண முடியும், இதை வச்சு இதை மெஷர் பண்ண முடியும்னு அதுக்குன்னு எந்த ஒரு அளவுகோலும் நம்மக்கிட்ட இது வரைக்கும் கிடையாது. அதனால் நுண்ணறிவு வெளிப்படும் செயல்கள் அல்லது நடத்தைகளை மதிப்பிடுவதன் மூலம் நுண்ணறிவை அளவிட முயற்சிக்கிறோம். நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட பேசி பழகிறப்போ அவங்க என் அது நம்ம கிட்ட கொடுக்குற பதிலை வச்சு தான் இவங்களுக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்குது, இவங்க எவ்வளோ நாலேஜ் இல்லாத பர்சன், அவங்களோட பிஹேவியரை வச்சு தான் அவங்க என்ன மாதிரியான பர்சன் அப்படின்றத நம்மளால் அளக்க ஓரளவுக்கு முயற்சி பண்ண முடியுது. அதுவுமே முழுமையாக பண்ண முடியாது. ஏன்னா அந்த டைமில் அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருப்பாங்க நமக்கு தெரியாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, ஃபஸ்ட் கிளாஸில் வந்து மார்க் எடுத்திருப்பாங்க. இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா சரியாக அவங்க வந்து ஆன்சர் பண்ணாமல் இருப்பாங்க. அதுக்காக அவங்க படித்த அந்த நாலு வருஷம் இன்ஜினியரிங் வந்து வேஸ்ட்டா? இல்லை. அந்த சுச்சுவேஷன் அவங்களுக்கு வேற மாதிரி பேடாக இருக்கலாம். ஸோ அதனால அதையுமே நமக்கு ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவரது நுண்ணறிவு அளவு அவர் செய்யக்கூடிய செயல்களின் கீழ்கண்ட மூன்று அம்சங்களை பொறுத்து அமைவதாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது. இந்த மூணு விஷயத்தை பொறுத்து தான் ஒருத்தவங்களோட நுண்ணறிவையே அளக்க அந்த ப்ராசஸே வந்து நம்மளால ஸ்டார்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அந்த செயலின் கடினத்தன்மை, செய்யும் செயல்களின் வகைகள், செயலை செய்து முடிக்கும் விரைவு. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த ஒரு ரெண்டு பர்சன் கிட்ட ஒரே ஒரு ப்ராசஸ், ஒரு செயலை வந்து நம்ம செய்ய கொடுக்குறோம். அந்த ரெண்டு அந்த ரெண்டு பர்சனுக்குமே வந்து ஒரே விஷயம்தான். அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கஷ்டமான டாஸ்க்கை குறைஞ்ச நேரத்தில் யார் சீக்கிரம் செஞ்சு முடிக்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா வின்னர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த டிஃபிகல்ட்டியாக இருக்கட்டும், அந்த டாஸ்க்கை டிபெண்ட் பண்ணி அந்த ஸ்பீடை பொறுத்து தான் நம்ம ஒருத்தவங்களோட மதிப்பையே நம்மளால சொல்ல முடியுது. ஸோ இங்கேயும் அதை தான் மூணு அம்சங்களாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்ஃபோர்ட் அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் எந்த அளவுக்கு கடினமான செயல்களை செய்கிறான் செய்கிறேன் அந்த அளவுக்கு நுண்ணறிவை பொறுத்திருப்பான். அதிக பணிகளை செய்யக்கூடியவன் அதிக நுண்ணறிவை பெற்றிருப்பான். கொடுக்கப்பட்ட செயலை செய்ய குறைந்த கால அளவு எடுத்துக்கொள்பவன் அதிக நுண்ணறிவு பெற்றிருப்பதாகவும் கொள்ளப்படும். என்ன சொல்ல வராங்கன்னா, முன்னாடி நான் சொன்னதுதான், ஒரு விஷயம் எடுத்துட்டிங்கன்னா நார்மலாக அந்த டைமிங் முடிக்கிறதுக்குள்ள ஒரு பர்சன் அந்த டாஸ்க்கை முடிக்கிறது வந்து நார்மல், எல்லாருமே அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் கடினமான ஒரு விஷயத்த கூட குறைஞ்ச டைமில் டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கிறவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் பீப்புள்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் வந்து இவர் ஒரு டெஃபினேஷனாக, ஒரு வரையறையாகவே இங்கே கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட்டு சில தர சில தரப்படுத்தப்பட்ட நுண்ணறிவு சோதனைகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்னட் செமன் அப்படின்றவரோட சோதனை என்ன என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நைன்டீன் நாட் ஃபைவ்ல இவர் வந்து ஒரு அளவுகோலை வந்து வெளியிட வெளியிடுறாரு. இவரோட பேர் வச்சு வெளியிடப்படுது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, முப்பது சிறு வினாக்களுக்கு குழந்தைகளால் இயற்றப்பட வேண்டிய செயல்களும் காணப்பட்டன. ஒரு குழந்தையின் ஆற்றல் அது எவ்வளவு வினாக்கள் வினாக்களுக்கு சரியான விடையளிக்கிறது, எத்தனை செயல்களை சரியாக செய்கிறது என்பதை பொறுத்தது. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நிறைய டிவி சேனல் ப்ரோக்ராம்ஸ்லாம் இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். வினாடி வினான்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக இருக்கட்டும், அதுக்குள்ளே இந்த டாஸ்க்கை நீங்கள் முடிக்கணும், இந்த வினாடி வினாவை நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும். அதில் யார் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக யோசிச்சு டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட்டு சொல்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம இன்டெலிஜென்ட் பீப்புள்னு சொல்லுவோம். ஸோ அதே ஒரு கருத்தை தான் நான் இங்கேயும் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் இச்சோதனையில் சில திருத்தங்களும் மாற்றங்களும் செய் செயல்பட்டு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. என்ன சொல்றாங்கன்னா, நைன்டீன் நாட் ஃபைவ்ல இந்த வினாடி வினான்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, ஏஜுக்கு தகுந்தவாறு கொஷின்ஸை வந்து அதிகப்படுத்தியோ இல்லை குறைவுபடுத்தியோ வச்சிருந்தாங்க. அப்படிதான் ஒருத்தவங்களோட இன்டெலிஜென்ஸ் எவ்வளோன்றத அளவுகோல் வச்சு அளக்க முடியும்னு அப்படின்னு வெளியிட்டு இருந்தாரு. அதே பர்சன், அதே பின்னட் சைமன் அப்படின்றவர் தான் நைன்டீன் நாட் எயிட்டை சில திருத்தங்களோட வெளியிட்டிருக்காரு. நெக்ஸ்ட் இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் மன வயது. மன வயதுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மன வயது என்பது ஒருவனது நுண்ணறிவு முதிர்ச்சி நிலையை குறிக்கும். இங்கே ஷார்ட்டாக நான் சொல்லணும்னா இங்கே வந்து ஒரு பேராகிராஃபாக கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட வயசு வந்து இருபதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நான் செய்கிற செயல் எல்லாமே என்கிட்ட ஒரு கொஷின் வந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிற பிள்ளைகிட்ட கேட்க வேண்டிய ஒரு கொஷினை என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் கரெக்டாக பதில் சொல்லிட்டேன் அப்படின்னா என்னோட மன வயது இருபத்தி ஐந்து, ஓகேவா? ஆனால் என்னோட உண்மையான ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்த வயசை கால்குலேட் பண்ணிங்கன்னா என் வயசு இருபது. ஆனால் நான் வந்து அதுக்கு மீறின ஆன்சரை நான் உங்களுக்கு பண்ணுறேன். என்னோட நாலேஜ் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி லெவலை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதை தான் வந்து என்னோட மன வயதுன்னு சொல்லுவாங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இருந்து ஒருத்தரோட வயசு வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து கால வயது, என்னோட வயது மென்ஷன் பண்ணுற மாதிரி கால வயது. ஆனால் அவன் பத்து வயதுடு கோரிய சோதனையை வெற்றிகரமாக செய்ய முடிந்தால் அவனது மன வயது பத்தாகும். ஒருத்தரோட வயசு வந்து எட்டு, ஆனால் அந்த பையனோ பொண்ணோ செய்யற வேலையோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து வயசு மதிப்புடைய ஒரு பர்சனோட வேலையை அந்த எட்டு வயசு பொண்ணு செய்யறா அப்படின்னா அவனோட மன வயது வந்து பத்து அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து கால வயது, உண்மையான வயது, ஒரு பர்சனோட உண்மையான வயது, பிறந்த வ பிறந்ததுலேருந்து அவங்களோட கால்குலேஷன் பண்ணி அவங்களோட ஏஜை வந்து சொல்றது. ரெண்டாவது வந்து இதுதான். ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் இதோட கண்டினியூவேஷனாக வந்து இன்டெலிஜென்ஸ் கொஷின் பார்க்கலாம். இது வந்து அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இதுவும் அதோட கண்டினியூவேஷன் தான். இல்லை கால்குலேஷன்லாம் இருக்கும், நம்ம போட்டு எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.